ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரத்திலே, ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆறாவது வசனம். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலோமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோருடைய ஆலோ முதியோரோடைய ஆலோசனை பண்ணி, இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நீர் இன்று இந்த ஜனங்களுக்கு சேவகனாகி அவர்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படி செய்து மறுமொழியாக நல்ல வார்த்தைகளை சொல்லுவீரானால் எந்த நாளும் அவர்கள் உமக்கு ஊழியக்காராய் இருப்பார்கள் என்றார்கள். முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்து தன்னோ தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நின்ற வாலிபரோடே ஆலோசனை பண்ணி அவர்களை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வை அவர்கள் அவர்களை நோக்கி உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று என்னிடத்தில் இந்த ஜன என்னிடத்தில் சொன்ன இந்த ஜனங்களுக்கு மறுமொழி கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்லுகிறீர்கள் என்றார். அப்பொழுது அவனோடே வளர்ந்த வாலிபர்கள் அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்களுக்கு லகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும். இப்பொழுது என் தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்கினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று நீர் அவர்களோடு சொல்ல வேண்டும் என்றார்கள். நன்றாய் கவனிங்கள், இந்த சம்பவம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, வேதம் சொல்லுது, சாலோமோனுடைய மகன் இப்பொழுது ராஜ்ய பாரத்திலே அவன் வந்து நிற்கிறான். ராஜ்ய பாரம் அவனுடைய கையிலே கொடுக்கப்படுகிறது, அந்த ரெகொபெயாமுடைய கையில கொடுக்கப்படுகிறது. இந்த ரெகொபெயாம் தன்னுடைய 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 தகப்பனாரோடு கூட இருந்த முதியோரிடத்துல ஆலோசனை பண்றான். ஜனங்களெல்லாம் இப்படி வந்து கேட்கறாங்க, என்ன பண்றது அப்படின்னு. அப்போ அவங்க அழகான ஒரு ஆலோசனை சொல்லுகிறார்கள். ஆனா அதை கேட்கல. இளைஞ அவனோடு கூட வளர்ந்த அந்த இளைஞர்கள் வாலிபருடைய ஆலோசனை கேட்கிறாங்க. இந்த வாலிபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னப்பா நீ யாரு, நீ ராஜா, நீ பெரிய ஆளு, உங்க அப்பாவோட நீ பெரிய ஆளு, உங்க அப்பா சின்ன ஆள் தான், அவரை விட நீ அவர் வந்து அப்படி கண்டு அவர் அப்படி சவுக்களால கண்டித்தார்னா நீ தேள்களினால கண்டிப்பாய், உன்னுடைய சுண்டு உடல் அப்பாவுடைய இருப்பை பார்க்கலாம் பருமனா இருக்கும். ஐயோ, அவனை அப்படியே உயர்த்தி, நீங்க இந்த ஜனங்களோட தாழ்ந்து போகக்கூடாது, நீங்க ரொம்ப பெரியவர்ன்னு அவனுக்கு ஒரு தவறான ஆலோசனையை கொடுத்தார்கள். வேதத்தில் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் பதினாறாவது வசனம், ராஜா தங்களுக்கு செவி கொடுக்காத இஸ்ரவேல் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரமாக, தாவீதோட எங்களுக்கு பங்கேது, ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இஸ்ரவேலே உன் கூடாரத்திற்கு போய்விடு, இப்பொழுது தாவீதே உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லி இஸ்ரவேலர் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். கோத்திரமே இரண்டா பிரிஞ்சிருச்சு பாருங்க. ஒரு ராஜா இருந்த இடத்துல ரெண்டு ராஜாக்களாய் மாற்றப்பட்டார்கள். இதற்கு காரணம் என்னன்னா வேற எதுவுமே இல்லை, தன்னை உயர்த்தி பேசுகிறவர்களை தான் கூட வச்சிருந்தது தாங்க காரணம். நான் சொல்றேன், நம்மளை வந்து நல்லா பேசுறவங்க வந்து தப்பு இல்லை, நல்லா பண்றீங்க, நல்லா செய்றீங்க, ஒரு என்கரேஜ் பண்றவங்கள நம்ம கூட வச்சிருக்கிறது தப்பு இல்லை, அது ரொம்ப ஆசீர்வாதம். ஆனா ஓயாம நம்மளை குறித்து ரொம்ப உயர்த்தி பேசுறாங்க பாருங்களேன், உயர்த்தியே பேசிட்டு நீங்க அப்படிங்க சார், நீங்க இப்படிங்க சார், நீங்க ஓ அப்படி என்னென்னமோ. சிலர் வந்து அந்த காரியங்கள் நடக்கிறதற்காக அப்படி உயர்த்தி உயர்த்தி பேசுவாங்க. ஆனா நம்மள நிறைய பேருக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னா, நம்மை உயர்த்தி பேசுகிறவர்களை நமக்கு நிறைய நேரத்துல பிடிக்கும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமா இருங்க, நம்மை அதிகமாய் உயர்த்தி பேசுகிற ஒரு நபரை நம்ம கூட எப்பவும் வச்சிருக்கிறது ரொம்ப டேஞ்சர். நீங்க ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்க பக்கம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க தப்பு பண்ணி இருந்தா கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சார் உங்க பக்கம் நியாயம் இருக்கு பிரதர், உங்க பக்கம் நியாயம் இருக்கு. உங்க தவறுகளை அவங்க சுட்டி காட்ட மாட்டாங்க. உங்க தவறுகளை சுட்டி காட்டாம உங்க பக்கம் நியாயம் இருக்குது, நீங்க திறமை உள்ள ஆளு, நீங்க எந்த தப்புமே பண்ணல, நீங்க யாரு, நீங்க தாழ்ந்து போகவே கூடாது, நீங்க தாழ்ந்து போனீங்கன்னா அவ்வளவுதான், காலம் முழுவதும் தாழ்ந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க அப்படின்னு நிறைய பேர் உங்களை குறித்து ரொம்ப பெருசாகவே பேசிட்டு இருப்பாங்க, உங்களை உயர்த்தியே பேசிட்டு இருப்பாங்க. உங்க ப உங்க பக்கம் அநியாயம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்க நண்பர்களா இருக்கலாம், யாரோ ஒருவர் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களா, ஐயோ நீ எல்லாம் தாழ்ந்தே போகக்கூடாது பிரதர், நீங்க எல்லாம் தாழ்ந்தே போகக்கூடாது சிஸ்டர், உங்க பக்கத்துல நியாயம் இருக்கு அப்படி சொல்றாங்களா? ரொம்ப கவனமா இருங்க. அவர்கள் உங்களை சில நேரங்களிலே பாழ் குழியிலே தள்ளி விடுவார்கள். உண்மையான சிநேகிதன் யார் அப்படின்னா கடிந்து கொள்ளுகிறவங்க தாங்க உண்மையான சிநேகிதன். கடிந்து தவறுகள் செய்யும் போது தாழ்ந்து போக சொல்லுகிறவர்களும் கடிந்து க கடிந்து கொண்டு நம்மளை திட்டி இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்கிறவங்க தான் உண்மையான சிநேகிதன். ஆனால் நீங்கள் என்ன தவறு செய்தாலும் தட்டி கொடுக்குறவங்க வந்து உண்மையான சிநேகிதர்கள் சிநேகிதர்களாக மாறவே மாட்டார்கள். உங்க உங்களை உயர்த்தி பேசுகிற எந்த நபர்களை குறித்து நீங்கள் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் அடிக்கடி திருச்சபையில் ஒரு சம்பவத்தை சொல்லுவேன். அதான் ரெண்டு ரெண்டு பசங்க வந்து ரெண்டு குட்டியில் ரெண்டு பசங்க போய் வெள்ளரிக்காய் தோட்டத்தில் போய் வெள்ளரிக்காய் திருடிட்டு வந்தார்களாம். அவர்கள் வெள்ளரிக்காய் திருடிட்டு வரும்போது ஒரு ஒரு அம்மா வந்து அந்த வீட்டில் அவனுக்கு சமைச்சு கொடுக்கும்போது கசப்பு கலந்து அவனுக்கு சமைச்சு கொடுத்தாங்களாமா. அப்போ அவன் கேட்டான், நம்ம என்ன மம்மி வெள்ளரிக்காய் சாப்பாடு ரொம்ப கசக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களாமா, திருடிட்டு வந்தேன்னா கசக்க தாண்டா செய்யும்னு சாப்பாடை கொடுத்து ரெண்டு அடி அவனுக்கு போட்டு அவனை இது பண்ணாங்க. ஆனால் ஒரு அம்மா மட்டும் அவனுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தாங்களாமா. அந்த டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தா அந்த பையனோட பையன் வந்து பெரிய திருடனாய் மாறி கடைசியில் அவன் வந்து தூக்கு தண்டனை விதிக்க போகும்போது கடைசி ஆசை என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு. நான் அவங்க அம்மா வந்துடணுன்னு அவங்க அம்மாவுடைய காதை கடிச்சு எடுத்துட்டான். நம்ம ஏப்பா இப்படி காதை கடிச்சு எடுத்தேன்னு கேட்டால், இந்த அம்மாவால் தான் இந்த தூக்கு தண்டனை இந்த காலம் முழுவதும் அவன் ஒரு காது இல்லாமலே வாழட்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு சம்பவத்தை கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடிக்கடி திருச்சபையில் நான் சொல்லியிருக்கிறேன். கவனிங்க, ஒரு தேவனுடைய பிள்ளையே நீங்கள் தவறு செய்யும் போது ஒரு அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், உங்கள் மேலே பாசம் வச்சிருக்கலாம் இருக்கலாம். ஆனால் தவறு செய்யும் போது உங்களை உயர்த்தி பேசுகிறவங்க வரக்கூடாது. உங்களை உயர்த்தி நமக்கு பொதுவாக வந்து உங்களுக்கு அப்படிதான் பிடிக்கும். நீங்க தவறு பண்ணினாலும் உங்க பேர்ல இருக்கிற தப்பை சொல்லாம உங்களை நீங்க அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க, நீங்க அப்படி செஞ்சுதான் ஆகணும், அந்த பிரச்சனையில நீங்க அப்படி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றவங்களை விட்டுட்டு, நீ பண்ணது தப்புப்பா, நீ செஞ்சது தப்புப்பா, நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா, என்னதான் இருந்தாலும் அவரை அப்படி பேசிருக்க கூடாதுப்பா, என்னதான் இருந்தாலும் அவங்கள பார்த்து நீங்க கை நீட்டிருக்க கூடாதுப்பா அப்படி என்கிற சொல்லுகிற நபர்கள் தான் உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுகிறான், நீதிமான் என் தலை மேல கொட்டுறது எனக்கு எண்ணெய் வார்த்தது போல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதை குறித்து வேதம் சொல்லும் போது சொல்கிறது, நாத்தான் தீர்க்கதரிசியின் இடத்துல ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லி அனுப்புறார். சொல்லி அனுப்பும் போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து இந்த மாதிரி ஒரு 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 ஆட்டினுடைய அந்த பஸ்தே பாலிடத்திலே தாவீது பாவம் செய்யும் போது ஆட்டினுடைய கதையை அவனுக்கு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு ராஜாவுக்கு நிறைய ஆடுகள் இருந்துச்சு. ஆனா அவங்களுடைய பக்கத்துல ஒருத்தனுக்கு ரொம்ப ஏழையான ஒருத்தனுக்கு ஒரே ஒரு ஆடு இருந்துச்சு. அவனு இந்த ராஜாவுனுடைய வீட்டில் வந்து இந்த பணக்காரனுடைய வீட்டில் வந்து சொந்தக்காரன் வரும்போது இவனுடைய ஆட்டில் ஒன்றை எடுத்து அடிக்காமல் அவனுடைய செல்லமா அவனுடைய மடியில வளர்ந்த ஆட்டை எடுத்து அடிச்சிட்டான், கொன்னுட்டான்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வருது. சொன்ன உடனே நாத்தான் தீர்க்கதரிசி சொல்றான், நீயே அந்த மனிதன், அப்படின்னு சொன்ன உடனே தாவீது அப்படியே சைலண்ட் ஆயிடுவார். ஆண்டவரிடத்துல போய் இரக்கத்திற்காய் கெஞ்சுவார், ஆண்டவரே என்ன மன்னிங்கன்னு கேட்பார். ஸோ ராஜா ராஜாவை எப்பொழுதும் எல்லாரும் உயர்த்தி தான் பேசுவார்கள். நீங்க நாடகங்கள்ல கூட நீங்க பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, ராஜா வாழ்க, ராஜா அப்படி வாழ்க, இப்படி வாழ்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ராஜாவை ஒருத்தர் கூட குறைவா பேச மாட்டாங்க. ஆனா தாவீது வந்து நாத்தான் தீர்க்கதரிசி தன்னை எச்சரிக்கும் போது கீழ்ப்படிந்து அவன் ஒப்பு கொடுத்ததுனால ராஜ்ய பாரத்துல திரும்ப நிற்பான். ஸோ நம்பர் ஃபோர், நான்கு, நாலாவது ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை ரொம்ப கூட வச்சுக்கூடாதுன்னா உங்களை ரொம்ப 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 உயர்த்தி பேசுகிறவர்களை நீங்கள் ரொம்ப கவனமாக தான் வச்சுக்கணும். ரொம்ப கவனமாக தான் வச்சுக்கணும். நீங்கள் ரொம்ப நல்லவங்க சார், உங்கள் மேலே ஒரு தப்பும் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்கள நீங்கள் ஏற்று பேசுனது சரி சார், நீங்கள் ஏற்றி பேசுனது சரி, நீங்கள் தூக்கி போட்டது சரி சார், நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தது சரி சார், நீங்கள் யார் சார், உங்களுக்கு வேலை கிடைக்காதா என்ன, உங்களுக்கு இது கிடைக்கலன்னா பத்து இடம் கிடைக்கும், இந்த மேனேஜர் இல்லைன்னா பத்து மேனேஜர், இந்த வீடு இல்லைன்னா அடுத்த வீடு, இந்த குடும்பம்லாம் அப்படி யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனையை தயவு செய்து நீங்கள் கேட்கவே கூடாது. ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் ஆமேன்.